ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிரபுவின் வளர்ப்பில் வளரக்கூடிய மிக உயர்ந்த மிகுந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த ஆத்மாக்கள் நாம். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, அதிகாலையிலிருந்து இரவு வரை தன்னைத்தான் பாருங்கள். தந்தை உங்களை பரிபாலனை செய்து கொண்டிருக்கின்றார். சில குழந்தைகள் ஏழ்மையில் வளர்கிறார்கள். அவர்களது வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? சிலர் சாதாரண குடும்பங்களில் வளர்கிறார்கள். விரும்பினாலும் கூட அவர்களால் படிக்க முடிவதில்லை. சிலர் செல்வந்தரின் வீட்டில் வளர்கிறார்கள். சிலரோ ராஜாவின் வீட்டில் வளர்கிறார்கள். இவர்களின் வளர்ப்பில் இருக்கும் வித்தியாசத்தை நாம் நன்றாக அறிவோம். நாமோ பகவானுடைய வளர்ப்பில் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். பாபா கூறியிருக்கிறார், அதிகாலையில் தந்தை உங்களை விழித்தெழச் செய்கின்றார். வாருங்கள் குழந்தைகளே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களை சார்ஜ் செய்கிறேன் என்கிறார். நான் உங்களை நிரப்பி விடுகிறேன். பின்னர் படிப்பிக்க வருகிறார். மனதின் இருள் அனைத்தையும் அனைத்து சந்தேகங்களையும் தீர்த்து விடுகிறார். குழந்தைகளே, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள் என்கிறார். கவலையற்ற ராஜாவாகிவிடுங்கள். அனுதினமும் நினைவுபடுத்துகிறார். நான் ஆயிரம் புஜங்களோடு உங்களோடு இருக்கிறேன் என்கிறார். பின்னர் பிரம்மா போஜனம் ஊட்டிவிடுகிறார். இரவு நம்மை உறங்கச் செய்வதற்காக வருகின்றார். பாபா கூறுகின்றார், துக்கத்தில் யாரோ குழந்தை கண்ணீர் விடுகிறார் என்றால் அவரது கண்ணீரை நான் துடைக்கிறேன் என்கிறார். முழு நாளும் கூடவே இருக்கின்றார். எப்போதெல்லாம் குழந்தைகள் அழைக்கிறார்களோ நான் வந்து விடுகிறேன் என்கிறார். நான் குழந்தைகளுக்கு குடைநிழலாகி விடுகிறேன் என்கிறார். நான் குழந்தைகளுக்கு உதவி புரிகின்றேன், குழந்தைகளுக்கு திருஷ்டி கொடுக்கின்றேன் என்கிறார். சிந்தித்து பாருங்கள், நாம் பகவானுடைய கவனிப்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை எண்ணி மனதை ஆனந்தப்படுத்திக் கொள்வோம். சிந்தித்து பார்ப்போம். நாம் இப்போது அவரது பரிபாலனைக்கான ரிட்டர்ன் கொடுக்க வேண்டும். நமது வாழ்க்கையை உயர்ந்ததாக்கி நாம் தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். நாம் நமது சம்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறருக்கு சுகமளிப்பது, பிறரை தூய்மையாக்குவது, பிறர் மீது சுப பாவனைகள், சுப விருப்பங்கள் வைப்பது, சுய சிந்தனை செய்வது, இவையே நமது சம்ஸ்காரங்களாக இருக்க வேண்டும். பிறர் பற்றி சிந்திப்பது, பொறாமைப்படுவது, எனது உனது என்று மோதலில் ஈடுபடுவது, இவை நமது சம்ஸ்காரங்களாக இருக்கக்கூடாது. ஆழமாக சோதனை செய்வோம். நாம் பாபாவை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் அவரை போன்ற சம்ஸ்காரங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மை பார்த்ததுமே மனிதர்கள் இவர்களை உருவாக்கியவர் எவ்வாறு இருப்பார் என்று நினைக்க வேண்டும். நமது தெய்வீகமான சம்ஸ்காரங்கள் அநேக ஆத்மாக்களை முதலில் நம் பக்கம் கவர்ந்திழுக்கும்.
பின்னர் நாம் அவர்களை பாபாவின் பக்கம் அழைத்து செல்வோம். சோதித்து பார்ப்போம். எனது எந்த ஒரு சம்ஸ்காரம் எனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது அல்லது பிறரை கஷ்டத்தில் தள்ளி கொண்டிருக்கிறது? எனக்கு தொந்தரவடையும் சம்ஸ்காரம் இருக்கிறதா அல்லது பிறரை தொந்தரவு செய்யும் சம்ஸ்காரம் இருக்கிறதா? கடுமையான வார்த்தைகளை, பொய்யான வார்த்தைகளை பேசுவதற்கான சம்ஸ்காரம் என்னிடம் உள்ளதா? பிறரை சபிக்கக்கூடிய சம்ஸ்காரம் என்னிடம் உள்ளதா? நாமோ இஷ்ட தெய்வங்களாவோம், வரங்களை வழங்கக்கூடியவர்களாவோம், அனைவருக்கும் அன்பு நிறைந்த திருஷ்டி கொடுக்கக்கூடியவர்களாவோம். நமது சம்ஸ்காரங்கள் நமது தந்தையை போன்று இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டம் விரைவில் வரப்போகிறது. யார் தனது சம்ஸ்காரங்களை தந்தையை போன்று ஆக்கியிருப்பார்களோ அவர்கள் மூலமாக தந்தையின் வெளிப்பாடு ஏற்படும். அவர்கள் மூலமாக இஷ்ட தெய்வங்களின் காட்சிகளும் தென்படும். இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் பிரபுவின் வளர்ப்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் எப்போதும் என்னோடு இருக்கின்றார். அவரது குடைநிழல் என் தலை மீது இருக்கின்றது. இன்று விசேஷமாக பயிற்சி செய்வோம். நம் முன்னிலையில் நமது தேவ சொரூபத்தை காண்போம். தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். இதுவே எனது உண்மையான சொரூபமாகும். நமது பூஜைக்குரிய சொரூபத்தை முன்னிலையில் காண்போம், நினைவுபடுத்திக் கொள்வோம். இதுவே எனது உண்மையான சொரூபமாகும். இவையே எனது உண்மையான சம்ஸ்காரங்களாகும். இவ்வாறு நினைவு செய்ய செய்ய நமது சம்ஸ்காரங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஓம் சாந்தி.